அன்பு வணக்கங்கள் நண்பர்களே இந்த தொகுப்புல நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை ஒன்று பார்க்கறோம் அதாவது தன்னை உணர்தல் தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் அது சாதாரணமாக எல்லாத்திற்கும் வாய்க்க பெற்று வருவதில்லை மாறாக உங்களுக்கு ஏதேனும் சில காரணிகளாலோ சில வழிகாட்டுதல்களாலோ சில குருவின் அனுகூலத்தினாலோ கண்டிப்பா இந்த நான் யார் அப்படிங்கிற அந்த தேடுதலானது உங்களுக்கு வாய்க்க பெறுகின்றது அப்படி போறதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை நல்லா தெரிஞ்சுக்கணும் எல்லாத்து வாழ்க்கையிலும் ஆன்மீகம் இருக்கணும் அப்படிங்கிறது பெரியோர்கள் கூறியது இது ஒன்றும் அறுபது வயசு எழுபது வயசுக்கு அப்புறம் தேடுறதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லை அது நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போய் நம்ம வந்து வேற வழியே இல்லைன்னு தேடி போகிறதுக்கு பேர் ஆன்மீகம் அல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க ஆன்மீகம் அப்படிங்கிறது உள்ளார்ந்த தேடுதல் அதை ஆரம்பிப்பதற்கு வந்துட்டு வயதோ வரம்போ எதுவும் கிடையாது அதுவும் வந்துட்டு நீங்கள் தேடணும்னு போனால் கூட ஐம்பது வயதிற்கு பிறகு அதற்கான வழிகாட்டுதல் கிடைக்காமல் கூட போகலாம் சில பேருக்கு சில பேருக்கு பத்து வயசு பதினஞ்சு வயசு சில பேருக்கு இருபது வயசுலேயே இறைவனை பற்றி அந்த தேடுதல் அப்படிங்கிறது பெருசா உருவெடுக்கின்றது காரணம் அதுவும் இறைவன் சித்தம் அப்படிங்கிறது தான் அதுல எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள முடியாது ஏழை பணக்காரன் அதே போல் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இதெல்லாம் தான் பாகுபாடை தவிர இறைவனிடம் கிடையவே கிடையாது நல்லா எல்லாம் நம்ம ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டது இது இறைவனால் விதிக்கப்பட்டதும் கிடையாது முற்பிறவிகளில் நாம ஆசைப்பட்டு வாங்கி கொண்ட பிறவிதான் இப்பிறவி அதை உணர்ந்து கொண்டவர்களுக்கு நன்றாக தெரியும் அதனால தான் இந்த பாகுபாடு மற்றபடி எல்லா விஷயங்களுமே சரி அது ஒரு புறம் இருக்க இப்படி எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் இந்த ஆன்மீக தேடுதல் தேவை அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும் ஏன் சில பேர் வெளியே போய் தேடுறாங்க கோவில் கோவிலாக போய் தேடுறாங்க அப்பா நீ எங்கே இருக்க பா நீ எங்கே இருக்கேன் அது ஒரு வகை தேடுதல் அதே போல வந்து உட்கார்ந்த இடத்துல அப்பா நான் இந்த வேலையை செய்ய போகிறேன் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க அதே போல தான் அந்த இறைவன் இருக்கிறானோ அப்படின்னு தேடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அந்த தான் இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த உணர்ந்து கொண்டு உள்ளார்ந்து தேடி உணர்தல் அப்படிங்கிறது ஆன்மீகத்தோட மிக உச்சம் அது ஞானம் பெறுவது அப்படின்ட்டு அதை குறிப்பாங்க அந்த ஞான மார்க்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது அதுக்கு நீங்கள் எந்த கோவிலுக்கும் போகணும்னு அவசியம் இல்லை போய் தேங்காய் பழம் உடைக்கிறேன் அப்படின்னு வேண்ட வேண்டாம் உனக்கு அழகு குத்திக்கிறேன்னு வேண்ட வேண்டாம் இந்த மாதிரி நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை அமைதியாக உட்கார்ந்து உங்களை உணரும் போது உங்களுக்குள் அந்த பஞ்சபூத சக்திகளின் ஆதிக்கத்தை உணரும் போது இறைவனோட ஆற்றலை உணர முடிகின்றது அதுதான் தன்னை எறிதல் அப்படிங்கிறது உள்ளார்ந்த உணர்தல் அப்படிங்கிறது அப்போ இறைவன் எங்க இருக்கிறான் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கும் ஆனால் அவ்வளவு எளிதானது அல்ல சும்மா எல்லாரும் சொல்லிடுற மாதிரி அமைதியாக உட்கார்ந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னா அமைதியாக உட்கார்ற எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும்ல உடனே தெரியணும் இல்லை கிடையாது அதற்கான முயற்சிகள் சரியான வகையில் எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் ரொம்ப முக்கியமான விஷயம் இது எல்லா இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் இந்த தன்னை எறிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு குரு மூலமாக ஏற்படும் சில பேர்த்துக்கு சில அனுபவங்கள் மூலமாக ஏற்படும் அதுவும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரண வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இப்ப யாராச்சும் நெருங்கிய உறவினர்களோ இல்ல திடீர்னு ரொம்ப க்ளோஸான ஒருத்தவங்க இறந்துடுறாங்க அப்படிங்கும் போது அந்த வீட்டுக்கு போகும்போது தான் நம்ம உயிரை பற்றின பயம் வரும் அந்த பயம் இருக்கு பாருங்க அதுதான் யோசிக்க வைக்கும் நம்மளும் ஒரு நாள் இப்படி போயிடுவோமே அதுக்குள்ள நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை தெரிஞ்சுக்கணுமே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமே அந்த ஒரு படப்படப்பு அந்த ஒரு பதட்டம் வருது இல்லை அதுதான் அந்த தன்னை எறிதலின் முதல் நிலை அதை தெளிந்து கொண்டவர்கள் அப்படியே தொடர்ந்து வழிநடத்தி செல்லும் பொழுது அதற்கான தேடுதலில் ஈடுபடும் போது அதற்கான முயற்சிகளை செய்யும் போது அந்த எறிதல் அப்படிங்கிறது வெற்றி பாதையாக மாறுகிறது மறாக அந்த ஒரு ஒரு மணி நேரம் அதிகபட்சம் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த விஷயந்தான் அது வீட்டை விட்டு வெளியே வந்ததுமே எல்லாம் நார்மலாகிடும் குளிச்சு முடிச்சுமே ரைட்டை எல்லாம் வேலை முடிஞ்சு போச்சு திருப்பி நம்ம வேலையை பார்க்கலான்ட்டு போயிடுறோம் ஆனால் அந்த எறிதலின் நிலையானது சில இடங்களில் உங்களுக்கு ஏற்படும் ஒரு ஸ்பார்க் மாதிரி கொடுப்பார் இறைவன் எல்லாமே அவ்வளவுதானே டேய் நீ என்ன வேணாலும் ஆட்டம் போடுறா எவ்வளவு வேணாலும் பணம் சேர்த்துக்கடா எத்தனை பேத்த வேணாலும் பகச்சிக்கோ எத்தனை பேத்த வேணாலும் உறவா சேர்த்துவை ஒரு நிமிஷம் தான் அதுலேயும் ஒரு வினாடி தான் அப்படியே நீ படுத்துருவே அப்படிங்கிற அந்த விஷயம் உள்ளார்ந்து நம்ம உணர்ந்துகிட்டோம்னா கண்டிப்பா நம்மை தேட ஆரம்பித்து விடுவோம் எதுக்கு தேடணும் யார் அந்த இறைவன் நம்மை இப்படி படுக்க வைப்பதற்கு அவர் எங்க இருக்கிறார் இத்தனை நாள் நான் எப்படி நன்றாக இருந்தேன் எப்படி நடந்தேன் எப்படி உடனே ஏன் திடீர்னு இப்ப படுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அந்த சிந்தனை அதை பற்றிய யோசனைகள் உங்கள் மனதில் எழுந்து கொண்டு அதை பிடித்து கொண்டு நான் செல்லும் பொழுது அதற்கான பாதை கிடைக்கும் ஆனால் அதுக்கு யாரும் முயற்சி செய்கிறதில்ல அந்த பயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்குள்ள நீங்க போனீங்கன்னா தன்னை போல வரும் சில நோயாளிகள் தீர்க்க முடியாத நோயால் அவதைப்படுவதை பார்க்கும் போதும் நம்மளை யாராச்சும் காப்பாற்றிட மாட்டாங்களான்னு அந்த அவள குரலை எழுப்பும் போதும் அது உங்கள் காதுகளில் ஒழித்ததுன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தேடுதல் வந்துடும் ஏன் இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தேடுதல் நமக்குள்ளே வரும் அதெல்லாம் அந்த ஒவ்வொரு நாளைக்கு தான் இருக்கும் ஆனால் அது அப்படியே பிடிச்சுக்கணும் பிடிச்சிட்டு நம்ம தேடுதல் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா வழி நடத்தி போவோம் சில பேர்த்துக்கு வாழ்க்கை ஏற்றமாவே இருந்துட்டு இருக்கும் போயிட்டே இருக்கவன் ஒரு நாள் திடீர்னு சரிஞ்சு கீழே விழுந்து கண்ணத்துல கையை வச்சுக்கிட்டு யோசிப்பான் எப்படா நம்ம மேலே போனோம் எப்படா கீழே வந்தோம் இது எதுவுமே அவன் பண்ணது இல்லை அதுதான் நம்ம சொல்ல வர்றது இது எதுவுமே அவரால் ஆவது இல்லை எல்லாம் தீர்மானிக்கப்பட்டது அப்படியே ரொம்ப ஏழ்மை நிலையிலே இருந்திருப்பாப்பில் சில பேர்லாம் தன்னோட கடின உழைப்பின் காரணமாக திடீர்னு வந்துட்டு உயர்ந்துருவாங்க கீழே இருக்கும் அதாவது முயற்சி இல்லாதவங்களாம் பார்த்துட்டு என்னடா இவனுக்கு வந்த வாழ்வெர் ஒரு ராத்திரியில் பெரிய பணக்காரன் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க அதுவும் இறைவனின் சித்தம் அவரது வாழ்க்கையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது ஆனால் இதை உணர்ந்துக்கணும் வெளியே பஞ்சபூதங்களில் ஏதேனும் மாற்றம் ஏற்படும் போது அது உள்ளேயும் பிரதிபலிக்கின்றதுங்கிறத உணர்ந்துக்கணும் எல்லாரும் பேசுறது முதல்ல கேட்கணும் அப்போ அந்த தன்னையறிதல் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கும் அப்படி எழுந்து நிற்பதை நாம் உணர்ந்து விட்டால் உள்ளிருப்பவனை உணர்ந்து விட்டால் வேறு என்ன நமக்கு வேண்டும் உண்மையான அன்புங்கிறது நான் வந்துட்டு என் மகள் மீது வைப்பதோ எனது மனைவி மீது வைப்பதோ கிடையாது இன்னும் அழாதியானது அது இறைவனிடம் கிடைப்பது அந்த அன்பை நாம் உணர வேண்டும் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்போ அதற்கான முயற்சியை நாம் செய்யும் போது அதற்கான வேலைகளை நாம் தொடங்கும் போது இறைவன் வழிகாட்டுதலுடன் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும் சாதாரணமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம்ல ஒரு வேலையை செய்யணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிங்கன்னா அது வீணாக போகவே போகாது ஒரு முறை தட்டி போக இருந்தால் நீங்கள் அடுத்த முறை வந்து அதில் வென்று விடலாம் அதே போல் தான் விடா பிடிவாதமாக இருக்கிறது இல்லையா எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னா வாங்கிய ஒரு மொபைல் அல்லது ஒரு முயற்சி எடுத்து கட்டுறது இல்லையா அப்படியே ஆன்மீகத்தில் இறைவனை உணர்வதற்கு மட்டும் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பரவாயில்ல அறுபது வயசுக்கு மேல பாத்துக்கலாம் அப்படின்னு அது என்ன வழின்னு எனக்கு தெரியல இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் உணர்ந்தால் அந்த அதீத இன்பத்தை நம்மால் உணர முடியும்னு பெரியவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதற்கான வழிகளையும் அவர்கள் மேலோட்டமாக காட்டுகிறார்கள் என்னும் போது அதை பிடித்துக்கொண்டு முன்னேற வேண்டு வேண்டும் வேண்டும் தானே அதை விடுத்து ஏன் தள்ளி வேண்டும் நாம் கேட்கின்ற கேள்வி அது மட்டும்தான் ஒரு இடத்தில் ரொம்ப விடா பிடிவாதமான பிடிவாதம் நம்மிடம் இருக்கிறதோ இறைவனை நான் உணர்ந்தாக வேண்டும் என்ன நடக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த விடா நம்ம போகும்போது கண்டிப்பா வந்து அந்த நிலையை அடைய முடியும் இல்லை என்றெல்லாம் யாராலும் சொல்ல முடியாது அப்ப தெரிய வேண்டியது தன்னை உணர்தல் தன்னை எறிதல் அப்படிங்கும்போது அதற்கான ஸ்பார்க் நம்ம வாழ்க்கையில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்ததுன்னா அப்படியே பிடிச்சிக்கிட்டு முன்னேற வேணும் அந்த தேடுதலானது ஆரம்பித்து விட வேண்டும் மாறாக தள்ளி போட்டுக்கொண்டே போனால் இந்த ஜென்மம் முடிந்து போய்விடும் அடுத்த ஜென்மத்தில் திருப்பியும் பிறப்பெடுத்து ஒருவேளை மனித பிரவியாக வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் பார்த்துக்குங்க இன்றைக்கி இருக்கிற நிலமையில் முன்னாடினாச்சும் ஒன்றாவது நேரடியாக சேர்த்தாங்க இப்போ ப்ரிகேஜியில் வாத்தியார் அடிக்க ஆரமிச்சாருன்னா எல்கேஜி யூகேஜி முன்னாடியெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வயசில் சம்பாதிக்க விட்டுருவாங்க இப்போ அதுவும் கிடையாது பன்னெண்டாவது முடிக்கணும் அப்புறம் யூஜி முடிக்கணும் பிஜி முடிக்கணும் டாக்டரேட் முடிக்கணும் போஸ்ட் டாக்டரேட் முடிக்கணும் இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு வரலும் படிக்கணும் அதுக்கு அவங்க மார்க் போடணும் திருப்பியும் சம்பாதிக்கணும் உங்களை நம்பி ஒருத்தர் பொண்ணு கொடுக்கணும் மாப்பிள்ளை கொடுக்கணும் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் திரும்பியும் வந்துட்டு பல கஷ்டங்கள் துன்பம்னு திருப்பி உக்காந்து அழுகணும் என்னடா வாழ்க்கை இறைவன் கொடுத்தனு திருப்பியும் போலவணும் இதெல்லாம் தேவையா இருக்கிற இந்த ஒரு ஜென்மத்தில் இறைவனை உணர்ந்து கொண்டு இறைவனோடு கலந்து விட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வர வேண்டாமா நல்லதை செய்வோம் கண்டிப்பாக நல்ல கண்டிப்பா நல்ல முறையில நம்ம நல்லதா செய்யும் போது இறைவன் அதற்கான வழியை நமக்கு காண்பிப்பார் மோட்சம் அப்படிங்கிறது நம்ம மனசு வச்சா மட்டும்தான் முடியும் அது வேண்டுமென்றால் சக உயிரினங்களிடம் அன்பாக இருக்க வேண்டும் அப்படி இருக்கும்போது தன்னை போல எல்லாம் நடக்கும் நல்லா யோசிச்சுக்குங்க வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முறை நமக்கு கிடைத்திருக்கிறது முக்தி அடையணும் ஞானம் அடையணும் என்ன வேணாலும் இருக்கலாம் சரியான குருவோட வழிகாட்டுதலோட நம்ம செல்லும் பொழுது கண்டிப்பா இதெல்லாம் சாத்தியம்தான் இல்லை என்றெல்லாம் கூற முடிய விட இல்லை என்றெல்லாம் கூற முடியாது நமது தர்மம் வந்துட்டு நமக்கு பல்வேறு வழிகளில் வந்துட்டு வழி காட்டுகிறது இது மட்டும்தான் ஞானம் அடையாத வழியா இது மட்டும்தான் முக்தி அடைய வழியா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது பல வழிகளை காண்பிக்கின்றார்கள் மற்றவர்கள் எல்லாம் வந்துட்டு ஒரே பாதையில் செல் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே பல வழிகளை ஆராய்ந்து கண்டறிந்திருக்கிறார்கள் சொல்லப்போனால் இங்கே நிறைய பேர் ஆன்மீகத்தில் பிஹெச்டி வாங்குறவங்க பேப்பர் பப்ளிஷ் பண்ணல அவ்வளோ தான் மற்றபடி உள்ளார்ந்த தேடுதல் தேடி உணர்ந்த பின் பேச மாட்டாங்க அவங்கக உள்ள விஷயம் அவ்வளவுதான் ஏன்னா அதை சொன்னா நீ புரிஞ்சுக்க மாட்டே அப்படிங்கிறனால அவங்க பேசுறது இல்லை உண்மையா தேடுறவங்களுக்கு அவங்களோட உபதேசம் கிடைக்கின்றது அப்ப உண்மையங்க நிறைய டாக்டரேட்ஸ் இருக்காங்க ஆன்மீகத்துல அந்த டாக்டரேட்ஸ் எல்லாம் யாரு அப்படின்னு நீங்க தேடுங்க தேடி அவங்ககிட்ட போய் அமைதியா உட்காந்துருந்தீங்கனாலே அவங்களோட ஒரு பார்வையோ ஒரு வார்த்தையோ ஒரு சமிக்கையோ உங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சிடும் தான் சொல்றது அந்த தேடுதலை உரிய நேரத்தில் ஆரம்பித்து விட்டால் நமது வாழ்க்கையில் முன்னேற்றமானது எந்த தடையும் இல்லாமல் சென்று கொண்டே இருக்கும் பெரும்பாலும் ஆன்மீகத்தில் ஒரு உன்னத நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது பரவலாக எல்லோருக்குள்ளும் வந்து விட்டது எந்த சந்தேகமும் வேண்டாம் பலி பாவம் அதே போல் நன்மை தீமை இந்த மாதிரி பிரித்து ஆராய்ந்து இது எதுவும் நம்மால் ஆவது கிடையாது எல்லாம் இறைவனின் சித்தம் என்று உணர்ந்தவர்கள் இந்த ஆன்மீக பாதையில் நிறைய பேர் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள் அந்த பயணத்தை இன்னும் தொடங்கவில்லை என்றால் தயவு செய்து இறைவனை புரிந்து கொள்ள இறைவனை தெரிந்து கொள்ள நடை போடுங்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கின்றோம் அதற்கு கண்டிப்பா இது உதவும் அடிப்படையில் நம்ம என்ன விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தா ஆன்மீகத்தில் தலை சிறந்தவராக இருப்பதற்கு முதலில் நீங்கள் உங்களை கவனிக்க வேண்டும் உங்களது தினசரி செயல்பாடுகளை கவனிக்க வேண்டும் உங்களது கை கால் மூக்கு கண் இது போன்ற உறுப்புகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் இதெல்லாம் சாதாரணமாக சொல்லப்படுவதில்லை நன்கு உணர்ந்து கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள் ஆன்மீகத்தில் ஒரு தொடக்க புள்ளியாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம் அதே போல அதிகமாக பேசுவதை தவிர்த்து விடுங்கள் அதிகமாக பேசுவதை தவிர்த்துவிட்டு மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்க ஆரம்பியுங்கள் உங்களை விட வயதில் முதிர்ந்தவர் சொல்வதுதான் உண்மை என்றெல்லாம் கிடையாது அவர்கள் பேசுவதை தான் கேட்க வேண்டும் என்பதும் கிடையாது இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்ற ஒவ்வொரு ஜீவன்களும் என்ன பேசுகின்றன என்பதை காது கொடுத்து கேட்க கற்றுக்கொண்டால் இறைவன் நமக்கான கட்டளைகளை அதன் மூலமாக கூட பிறப்பிக்கலாம் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு தெரிய வரும் பிஞ்சு குழந்தை பேசுறதுல நம்மளுக்கான விடயம் இருக்கும் ஒரு பத்து வயசு குழந்தை நமக்கு வந்து அறிவுரை சொல்லும் அதெல்லாம் இறைவனோட சித்தம் நீ அந்த நேரத்தில் கற்றுக்கணும் இதை தெரிஞ்சுக்கிட்டு உன்னோட வாழ்க்கையை வழி இறைவன் சொல்லாம சொல்றார் அப்ப அதை நம்ம உணர்ந்து தெரிந்து கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க முடிந்த அளவு முறையாக தியான பயிற்சி ஆரம்பியுங்கள் அப்படி இல்லைனாலும் அமைதியாக ஒரு இடத்துல நேராக உட்காந்துக்கிட்டு தொண்ணூறு டிகிரி ஆங்கிளில் அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி உட்காந்துருங்க மனசை கட்டுப்படுத்தணும்னு நினைக்காதீங்க முறையாக தியான பயிற்சி போகும்போது உங்களுக்கு எல்லா பயிற்சிகளும் கிடைக்கப்பெறும் அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும் ஆனால் எதுவுமே இல்லை நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா அமைதியான ஒரு இடம் அந்த இடத்துல உங்களோட முதுகு தலை எல்லாமே தொண்ணூறு டிகிரி ஆங்கிளில் விளையாமல் அமைதியாக உட்காந்துட்டு மனம் எங்கே போகுதோ அங்கே அப்படியே ஓடுங்க கொஞ்ச நாளைக்கு ஆரம்பிங்க அவ்வளோதான் அதுக்கு மேலே வழி அதுவாக பிறக்கும் ரொம்ப முக்கியமா பிறர் மீது அன்பு செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள் எந்த ஜீவனை பார்த்தாலும் நான் சொல்றது சக மனிதர்களை மட்டும் குறிப்பிடவில்லை நீங்கள் எந்த ஜீவனை பார்த்தாலும் அந்த ஜீவனின் மீது அன்பு செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள் ஏன்னா நம்ம உணர துடிப்பது எது அப்படின்னா பேரானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதை உணரும் போது தான் உண்மையான அன்புனா என்னன்னே தெரிய வரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அதற்கு முதற்கட்டமாக நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்குள்ள ரொம்ப ஆனந்தமான ஒரு விஷயம் ஒருத்தரை பார்த்தா ஒரு அன்பு செலுத்தணும்னு தோணுதா அப்போ அந்த விஷயம் ஒரு ஆரம்பமாக இருக்கலாம் உண்மையான பேரானந்தம்ங்கிறது வேற அதை அனுபவிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஆனால் பிறர் மீது அன்பு செலுத்த கற்றுக்கொள்ளும் பொழுது கட்டாயமாக அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம் அதற்காக தான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு பெரியோர்கள் பேச்சு இறைவனை பத்தி பெரியோர்கள் பேசுவதை காது கொடுத்து கேளுங்கள் கண்டிப்பாக அதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது விடயம் கிடைக்கும் எப்பவுமே இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க இறைவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருங்கள் இறைவனின் பேராற்றலை பற்றி யோசித்து யோசித்து வாழுங்கள் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற விஷயம் சாதாரணம் கிடையாது நம்ம ஒரு சின்ன கிணத்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இன்னும் அதை தாண்டி நம்ம எதுவுமே யோசிக்கல என் குடும்பம் எனது அப்பா எனது குழந்தைகள் அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சமே நீதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாம தான் இன்னும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறோம் அப்ப இந்த இறைவனின் படைப்பாற்றல் இந்த இறைவனின் பேராற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தையுடன் எப்பொழுதுமே அவரை தியானித்துக்கொண்டு அவரை பற்றி நினைத்து கொண்டே இருக்கும் போது ஆன்மீகத்தில் ஒரு உயரிய பாதையை நம்மால் அடைய முடியும் ரொம்ப முக்கியம் ஆன்ம தேடலுக்கு முதன்மையா தேவைப்படுறது உடல் நலம் ஆரம்பத்துல உடலை சிதைய விட்ட கூடாது உடல் கோவில் போல பாதுகாக்கணும் உடல் அங்கங்கள் யாவும் திடமாக இருக்க வேண்டும் நீங்கள் உங்களை அறிவதற்காக முயன்றாலும் சரி யோகம் செய்வதற்காக இருந்தாலும் சரி உடல் ஆரோக்கியம் ரொம்பவும் முக்கியமானது அப்ப அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இயற்கையாக கிடைக்கும் பொருட்களின் மூலமாக சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் அது பெரிதும் ஆன்மீகத்தில் செல்வதற்கு உதவும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை உங்களை உணர்ந்த பின்பு அது வேறாக மாறும் ஆனால் அடிப்படையில் உங்களது உடல் உறுதி உடல் ஆரோக்கியம் ஆன்மீகத்திற்கு மிகவும் முக்கியம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்